இந்தியா மீது உலக நாடுகளுக்கு பெரும் எதிர்பார்ப்புகள் உள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் உலக முதலீட்டாளர்கள் உச்சி மாநாடு 2025 பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய பிரதமர், இந்திய வரலாற்றில் முதல் முறையாக உலகம் முழுவதும் இந்தியாவை பற்றி மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கும்போது இதுபோன்ற ஒரு வாய்ப்பு வந்துள்ளதாக கூறினார். அது சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, பொருளாதார கொள்கை நிபுணர்களாக இருந்தாலும் சரி, பல்வேறு நாடுகளாக இருந்தாலும் சரி, நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இந்தியாவிடமிருந்து பெரும் எதிர்பார்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள அவர், PM Kisan திட்டம் இந்திய விவசாயிகளை ஆதரிப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கிய முயற்சி என்றார். இந்த முயற்சி நாட்டின் விவசாயிகளுக்கு மரியாதை, செழிப்பு மற்றும் புதிய பலத்தை அளித்து வருவதாக கூறிய பிரதமர், கடந்த 10 ஆண்டுகளில் தனது அரசின் முயற்சிகளால் நாட்டில் விவசாயத்துறை வேகமாக வளர்ச்சியடைந்துள்ளது என்றார். கோடிக்கணக்கான சிறு விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நிதி உதவி காரணமாக விவசாய செலவு குறைந்துள்ளதாகவும் விவசாயிகளின் வருமானமும் அதிகரித்துள்ளதாகவும் பிரதமர் narendramodi கூறினார். கல்வியும் மருத்துவமும் தமிழக அரசின் இரு கண்கள் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் 1000 இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் சென்னையிலிருந்து திறந்து வைத்தார். இந்த மருந்தகங்களில் குறைந்த விலையில் ஜெனரிக் மற்றும் பிற மருந்து மாத்திரைகள் கிடைக்கும். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், முதல்வர் மருந்தகங்களை திறக்க தமிழ்நாடு அரசின் சார்பில் 3 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் முதற்கட்டமாக 1000 மருந்தகங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முதல்வர் மருந்தகத்தில் சர்க்கரை நோய்க்காக விற்பனை செய்யப்படும் 30 மாத்திரைகள் கொண்ட ஓர் அட்டை 11 ரூபாய்க்கு கிடைக்கும். இதே மாத்திரை தனியார் மருந்தகத்தில் 70 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் மாதந்தோறும் மிகப்பெரிய சேமிப்பு ஏற்படும். அதாவது தனியார் மருந்தகத்தில் மருந்து மாத்திரைகளுக்காக மட்டும் மாதம் 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வரை செலவழித்தவர்கள் இனி முதல்வர் மருந்தகத்தில் 1000 ரூபாயிலேயே அந்த மருந்துகளை வாங்க முடியும். அதாவது மாதந்தோறும் 50 முதல் 75% தொகையை மருந்து வாங்குவதில் சேமிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்களுடனான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டத்தை தற்காலிகமாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வாபஸ் பெற்றுள்ளது. பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நியமிக்கப்பட்டுள்ள 4 அமைச்சர்கள் குழு தலைமைச் செயலகத்தில் இன்று ஆலோசனை நடத்தியது. இதில் அரசு ஊழியர் சங்கமும் ஆசிரியர் சங்கமும் பங்கேற்றன. அமைச்சர்கள் குழு அளித்த உறுதிமொழியை அடுத்து நாளை நடத்துவதாக இருந்த போராட்டத்தை அரசு ஊழியர்கள் சங்கம் வாபஸ் பெற்றுள்ளது. இந்நிலையில் ஆசிரியர் சங்கமான ஜாக்டோ ஜியோவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அமைச்சர்கள் குழுவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு, நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்தநாளை ஒட்டி அவருக்கு பாஜக தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தமிழக மக்கள் வளர்ச்சிக்கு தேவைப்படுகின்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தி சமூக நலனோடு வாழ்ந்து மறைந்தவர் என கூறியுள்ளார். தமிழகத்தின் நலனுக்காகவும் எளிய மக்கள் மற்றும் கல்விக்காகவும் ஏராளமான நலத்திட்டங்களை செயல்படுத்திய அவரின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நலனுக்கான திட்டங்களை நிறைவேற்றியவர் ஜெயலலிதா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்த தினம் இன்று என்றும், அவர் சிறந்த தேசியவாதியாக திகழ்ந்தவர், மக்கள் நலனுக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியவர், அவரது புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என கூறியுள்ளார். அமெரிக்க அரசின் பல்வேறு துறை பணியாளர்கள் தங்களின் கடந்த வார பணி அறிக்கையை 48 மணி நேரத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அந்நாட்டின் அரசு செயல்திறன் மேம்பாட்டுத்துறை தலைவர் எலன் மஸ்க் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவில் அந்நாட்டு அரசு நிர்வாகத்தை மேம்படுத்தி வீண் செலவுகள் குறைக்கப்படுவதை நோக்கமாக கொண்டு DOGE செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் எலன் மஸ்க் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், அதிபர் டொனால்டு ட்ரம்பின் அறிவுறுத்தலின் கீழ் அனைத்து அரசு பணியாளர்களும் கடந்த வாரம் செய்த பணியின் விவரங்கள் குறித்து தெரிவிக்க மின்னஞ்சல் ஒன்றை பெறுவார்கள் என்றும், அந்த மின்னஞ்சலுக்கு பதிலளிக்க தவறினால் அவர்கள் பணியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.